9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 7 பயிற்சி 7.2ல் ஒன்றாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் அளவுகளை கொண்ட கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க. நீளம் 20 சென்டிமீட்டர், அகலம் 15 சென்டிமீட்டர், உயரம் 8 சென்டிமீட்டர். இந்த அளவுகளெல்லாம் பயன்படுத்தி நம்ம கனச்செவ்வகத்துக்கான மொத்த பரப்பையும் பக்க பரப்பையும் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீளம் தந்திருக்காங்களா, நீளத்தை எல்லுன்னு எடுத்துக்கிறோம். L is equal to 20 centimetre. அகலம் B is equal to 15 centimetre. உயரம் H is equal to 8 centimetre. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கனச்செவ்வகத்தின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறோம். இப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா 2 into LB plus BH plus HL சதுர அலகுகள். இப்போ 2 இன்டு எல்லோட வேல்யூ எவ்வளவு 20, பியோட வேல்யூ 15 ப்ளஸ் பியோட வேல்யூ 15, ஹெச்சோட வேல்யூ 8 ப்ளஸ் ஹெச்சோட வேல்யூ 8 இன்டு 20. 2 இன்டு 20ஐயும் 15ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 300 ப்ளஸ் 15ஐயும் 8ஐயும் பெருக்கணும்னா 120 ப்ளஸ் 8ஐயும் 20ஐயும் பெருக்கணும் 160. 2 இன்டு 300 120 160 எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 580. 2 580 பெருக்கணும் அப்படின்னா 1160 சதுர சென்டிமீட்டர். இப்போ இதுதான் வந்து கனச்செவ்வகத்தோட மொத்த புறப்பரப்பு. அடுத்த செகண்ட் ஒன் அதுலேயே கனச்செவ்வகத்தின் பக்கப்பரப்பு கேட்டிருக்கிறாங்க. கன செவ்வகத்தின் பக்கப்பரப்பு, பக்கப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன ஃபார்முலா அப்படின்னா 2 H into L plus B சதுர அலகுகள். 2 இன்டு ஹெச்சோட வேல்யூ 8, எல்லோட வேல்யூ 20 ப்ளஸ் பியோட வேல்யூ 15. ரெண்டையும் எட்டையும் பெருக்கணும் அப்படின்னா 16 பெருக்கல் 20ஐயும் 15 கூட்டணும்னா 35. இப்போ இதை பெருக்கணும் அப்படின்னா 560 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.